அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உறுதியாகவே ஜூலை 25ஆம் தேதி முதல் இந்த இறுதி வாரத்தில் அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மீனராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகளின் கூட்டமைப்பு மிக சிறப்பான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கின்றன. அலட்சியம் வேண்டாம். அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்படும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு பகவான் அதீத பலத்துடன் 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். நன்மை நிறைவாக கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் விழிப்புணர்வுடனும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்கிறது. தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். இரவு பகல் பாராமல் உழைக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அதற்கேற்ற நற்பலன்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நிச்சயமாக பலன்கள் கைக்கு மேல் கிடைக்கக்கூடிய வகையில் அற்புதமாக அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் நன்கு திட்டமிட்டு நுணுக்கமாக மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் குருவின் அமைப்பால் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை 8, 10, 12 ஆகிய இடங்களில் பதிவதால் அஷ்டம பாதிப்புகள் விலகி தொழில் ரீதியான வளர்ச்சியும் விரய செலவுகள் சுப நிகழ்வுகளாக மாறுவதற்கான சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது குரு பகவானுடன் வக்ர நிவர்த்தி பெற்று வித்யாகாரகரான புதன் பலம் பெறுகிறாருங்க. ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் நினைத்த காரியம் அனைத்தும் சிறப்பாக கைகூடும். குருவுடன் இணைந்திருப்பதால் ரெட்டிப்பு நன்மை உண்டு. ஏனென்றால் முழு சுபகிரகமான குருவுடன் இயற்கை சுபகிரகமான புதனும் சுக்கிரனும் இணைந்திருப்பதால் மும்மடங்கு நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்கிறது. தாய்வழி உறவு முறைகளிடம் இருந்த சங்கடங்கள் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய தருணமாகவும் புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். திறமை பளிச்சென வெளிப்படர்வதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் கிடைக்கப் போகிறது. தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுதல் போன்றவை இந்த தருணத்தில் நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. வாங்கிய கடனில் பாதியை படிப்படியாக அடைப்பதோடு மட்டுமல்லாது மனநிறைவு பெறக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நுணுக்கமாக கிடைக்கிறது. ஏனென்றால் புதன் மட்டுமல்ல, சுக்கிரனும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வந்த சுக்கிரன், அஷ்டமாதிபதியும் தைரியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் உச்ச அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் குரு பகவானுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரிக்கும். நினைக்கக்கூடிய காரியங்களை மனக்குழப்பம் இல்லாமல் தெளிவான மனநிலையோடு செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது குடும்ப உறவுகள், உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளை முற்றிலுமாக களையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை சுக்கிரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிவதோடு புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பமும் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. பல்வேறு வகையான வீண் விரயங்களை முதலீடாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. பகை உணர்ச்சி நீங்கி இந்த தருணத்தில் பகை உணர்ச்சி நீங்கி அனைத்து வகையான பணிகளிலும் அற்புதமாக வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் காணக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். எனவே மூன்று கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் சுகஸ்தானமாகிய நான்கின் மூலமாக நன்மை நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அலட்சியம் இல்லாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு யோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் கேதுவும் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் ராகுவும் வலம் வருகின்றன. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது பல்வேறு வகையான யோக வாய்ப்புகளையும் முன்னேற்றத்திற்கான வெற்றிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. நிழல் கிரகமான ராகு கேது பின்னோக்கி நகர்ந்து மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது பல வீண் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றி கொடுக்கின்றன. ஏனென்றால் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார் ராகு. அதே போன்று விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியும் வக்ரகதியில் திரும்பி லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வது, வக்ரகதியில் திரும்பியிருப்பது நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறது. லாபாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வேளையில் விரயஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல சந்தர்ப்பம் விரயஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. விரயத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி 2, 6, 9 ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனியின் அமைப்பால் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். செல்வாக்கு உயரும். இந்த தருணத்தில் இல்லத்தில் பல்வேறு வகையான வீண் விரயங்களை சௌகரியத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் மாற்றி அமைப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய 6ஆம் இடத்தில் பார்ப்பதால் பல்வேறு வகையான யோக வாய்ப்புகள் மீனராசிக்காரர்களுக்கு தடையில்லாமல் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் நல்ல ஒப்பந்தங்கள் இந்த தருணத்தில் கையெழுத்தாகக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது பல பிரச்சனைகள் நல்ல தீர்வுக்கு சுமூகமாக வரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமைந்திருக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது 9ஆம் இடத்தை பார்ப்பதால் தாய்வழி உறவுகளில் ஏற்பட்ட மனஸ்தாபம் இந்த தருணத்தில் விலகும். பல வகையில் இழந்த சொத்துக்களை மீட்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். மனக்குழப்பம் விலகி தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக சனியினுடைய வக்ர பயிற்சி உறுதியாகவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது கேதுவும் மிக வலுவாக யோகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது அவருடன் இணைந்து வலம் வரக்கூடிய மங்களக்காரகரான செவ்வாய் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ராசிக்கு 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் சப்தமஸ்தானத்திற்குள் வருகிறாருங்க. கேதுவை விட்டு சப்தமஸ்தானத்திற்குள் வருவதால் திடீரென பணவரவு கிடைப்பதோடு மட்டுமல்லாது திடீரென பல சுப நிகழ்வுகளை உறுதி செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய விற்கக்கூடிய முயற்சியில் ஆர்வம் காட்டி வந்த மீனராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடைஞ்சலாக இடையூறாக இருந்து வந்த பல நிகழ்வுகளில் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. மேலதிகாரிகள் நிர்வாகத்தினர் போக்கில் நல்ல ஒரு மாற்றத்தை நிறைவாக சந்திப்பதோடு அவர்கள் விலகி செல்வதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான விரயங்களை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பமும் நிறைவாக உண்டு. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையில வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் உபரி வருமானத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரன் ஆட்சி பலம் பெற்று 5ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக வலம் வருகிறார். அவருடன் இணைந்து சூரியனும் வலம் வருகிறாருங்க. சந்திரன் இந்த வேளையில் வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். இந்த வாரத்தின் துவக்கத்தில் இருந்து 5, 6, 7 ஆகிய இடங்களை வலுப்படுத்தக்கூடிய சந்திரனின் அமைப்பால் மீனராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் உறுதியாகவே விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கிறாருங்க சந்திரன். உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் தந்தை வழி உறவு முறைகளில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்குவதோடு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதால் குடும்ப உறவு வலுப்படக்கூடிய வகையில் நல்ல மாற்றம் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகள் விலகக்கூடிய வகையிலும் அடுத்த காரியத்தில் தனலாபத்தை உயர்த்தக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை சந்திரன் மற்றும் சூரியனின் அமைப்பு திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. அலைச்சல் சிரமம் குறைந்து உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள துர்க்கை அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் விரைவாக கைகூடுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.